இயற்கையின் சக்தியாம் அன்னை பராசக்தியினுடைய பாதம் பணிந்து சிவ பரம்பருடைய குருவருளையும் திருவருளையும் நெஞ்சகத்தை நிறுத்தி ஆரா தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய இந்த நற்பொழுதிலே சைவ சமயத்தினுடைய சடங்குகளிலே பயன்படுத்துகிற தேங்காயை தேர்ந்தெடுக்கின்ற முறை பற்றி இந்த ஒளிப்பதிவிலே சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். சைவ சமயத்தினுடைய சடங்குகள்ல இந்த தேங்காயானது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இறைவனுக்குரிய வழிபாட்டு பொருளாக, இறை அம்சம் பொருந்திய பொருளாக இந்த தேங்காய் இருக்கின்ற சிறப்பை நாங்கள் ஏலவே பார்த்திருந்தோம். இன்றைய இந்த நற்பொழுதிலே இந்த தேங்காயை தேர்ந்தெடுக்கின்ற முறைகள் பற்றி நாங்கள் இந்த வேளையிலே பார்க்கலாம் என சிந்திக்கிறேன். இது எங்களுடைய சைவ சமய சடங்குகளிலே பயன்படுத்தப்படுகிற இந்த தேங்காயை நாங்கள் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும்? தேங்காய் இளையதாகவும் மிகவும் முற்றியதாகவும் இருக்காமல் அங்கே செத்தலாக செம்பாக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய சமய விதிப்படி எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. ஆக இந்த எடுத்துக்கொள்ளுகிற தேங்காய் பூசைக்காக பயன்படுத்துகிற தேங்காய் இளைய தேங்காய் இலசாக இருக்கக்கூடாது. அதேவேளை மிகவும் முற்றியதாகவும் இருக்காமல் அங்கே பக்குவமான பதமாக இருக்க வேண்டும். இந்த தேங்காயானது பல்வேறு வடிவங்களில் இருக்கும். தேங்காயை நாங்கள் நாரை உரித்து பார்க்கிற பொழுது பல்வேறு வடிவங்களிலே இருக்கிறது. அந்த தேங்காயானது இயல்பான வடிவத்துடன் இருக்க வேண்டும். அந்த தேங்காய்க்குரிய அம்சத்தோடு இருக்க வேண்டும். இந்த தேங்காயை நாங்கள் குடுமியுடன் இருக்க வேண்டும். குடுமி இருக்கத்தக்கதாக அந்த தேங்காயை நாங்கள் உரித்து எடுக்க வேண்டும்.
நிவேதனம் செய்கிற பொழுது அந்த குடுமியை களைந்தால் மூன்று கண்கள் தெளிவாக தெரிய வேண்டும். அந்த தேங்காய் நாரை உரிக்கிற பொழுது அங்கே பூசைக்காக, இறை நைவேத்தியத்திற்காக, இறை அர்ச்சனைக்காக பயன்படுத்தப்படுகிற அந்த தேங்காயினுடைய மூன்று கண்களும் வெளியே தெரியாத வகையில் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த தேங்காயை பக்குவமாக உடைக்க வேண்டும். அந்த நிவேதனத்தின் பொழுது அந்த குடுமியை களைகிற பொழுது அந்த மூன்று கண்களும் தெரிய வேண்டும். தேங்காயை உடைத்து நாங்கள் அந்த குடுமியை களைகிறோம் அல்லவா, அப்பொழுது அந்த மூன்று கண்களும் வெளியே தெளிவாக தெரிய வேண்டும். தேங்காயினுடைய வடிவம் மிக நீண்டிருக்க கூடாது. சில தேங்காய் இருக்கிறது அந்த ஓவல் ஷேப்பில் நீண்டிருக்க கூடாது. ஓடு வளவளப்பாகவும் இருக்கக்கூடாது. இளம் தேங்காயை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. உடைக்கும் முன்பே கீறலும் பிளவும் இருக்கக்கூடாது. நான் உடைக்கிற பொழுது அந்த தேங்காயினுடைய ஓட்டிலே எந்த சேதமும் இருக்கக்கூடாது, எந்த வெடிப்போ இருக்கக்கூடாது. அது அதை நான் பார்த்து கொள்ள வேண்டும். உடைக்கும் முன்பே கீறலும் பிளவும் இருக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. நீர் வெட்டிய கொப்பராய், இந்த தேங்காயிலே நீர் வெட்டிய தேங்காயை நாங்கள் கொப்பரா தேங்காய் என்று சொல்லுவோம். அந்த நீர் வெட்டிய கொப்பராவை நாங்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த தேங்காயை உடைக்கிற பொழுது, அந்த தேங்காய் உடைக்கிற பொழுது நாங்கள் காணுகிற காட்சியிலே அது மங்களமா அமங்கல குறிப்பா என்பது எங்களுடைய முன்னோர்கள் வழியாக நாங்கள் காலங்காலமாக சைவ வாழ்வியலே அறிந்து வருகிறோம். இந்த தேங்காயை உடைக்கிறோம். உடைக்கிற பொழுது அங்கே தெரிகின்ற வகையிலே அந்த தேங்காயினுடைய அமைப்பை பற்றி அது மங்களமான குறிப்புகள் தென்படுகிறதா அல்லது அமங்கல குறிப்புகள் தென்படுகிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த தேங்காயை உடைக்கிறோம் அல்லவா, உடைத்த தேங்காயில் பூ இருப்பது மங்களத்தை குறைக்கிறது. அந்த தேங்காய்க்குள்ளே பூரான் என்று சொல்லுகிறோம். இந்த தேங்காய் பூ இருப்பது மங்களத்தை குறிக்கிறது. அந்த தேங்காய் உடைக்கும் பொழுது சரிபாதியாக உடைந்தால் மிகவும் சிறப்புடையது என்று சொல்லப்படுகிறது. சிறிய முடியாகவும் பெரிய முடியாகவும் உடைவதில் தவறில்லை. தேங்காயை உடைக்கிற பொழுது சிறிய முடியாகவும் பெரிய முடியாகவும் உடைவதில் தவறில்லை. தொட்டில் போல உடைந்தால் மகப்பேறு உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. அங்கே தேங்காயை உடைக்கிறோம். ஓடு சிதறி முழு தேங்காய் கொப்பரையை போல் விழுந்தால் அதை சரிபாதியாக பிளந்து படைக்கலாம். இந்த தேங்காய் உடைக்கிற பொழுது ஓடு சிதறி முழு தேங்காய், இந்த தேங்காய் உடையாது கொப்பரா போல விழுந்தால் அதை சரிபாதியாக பிளைந்து பட படைக்கலாம்.
தேங்காய் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் பிடித்து அதை தீர்த்தமாக பயன்படுத்தலாம். உடைத்த தேங்காய் முடிகளை மீண்டும் இணைத்து பொருத்தக்கூடாது. தேங்காய் உடி உடைத்த பின்பாடு இந்த தேங்காயினுடைய முடிகளை நாங்கள் களைந்து விடுகிறோம். இந்த தேங்காய் உடைக்கிற பொழுது அங்கே அமங்கல குறிப்புகள் இதனுடைய குறிப்புகளை வைத்து வருகிறது என்று நாங்கள் பார்க்கலாம். அந்த உடைத்த தேங்காய் தேரை குடித்ததாக இருந்தால் அல்லது அழுகி இருந்தால் குற்றம் என்று சொல்லுகிறார்கள். பூசைக்கு பயன்படுத்துகிற பொழுது தேங்காய் உடைக்கிறோம். உடைத்த தேங்காயினுடைய உள்ளே பகுதியிலே அங்கே தேரை மீதல் என்று சொல்லப்படும் தேங்காய்க்குள்ளே அங்கே சாப்பிட்ட மாதிரி அப்படி உள்ளுக்கு வடிவம் இருக்கும். அந்த உடைந்த தேங்காய் தேரை குடித்ததாக இருந்தால் அல்லது அழுகி இருந்தால் அது குற்றம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு தீங்கு நடைபெறப் போகிறது என்பது எங்களுக்கு காட்டி நிற்கிறது. அங்கே சிதறுகாய் போல தூள் தூளாக உடைவதும் குற்றம். நாங்கள் வழிபாட்டில் இறை அர்ச்சனைக்காக பயன்படுத்துகிற தேங்காயை நாங்கள் சிதற அடிக்கக்கூடாது. நாங்கள் நேர்த்திக்காக அல்லது இறைவனுடைய அந்த கும்பம் சுற்றுகிற பொழுது அல்லது வெளி வீதி வருகிற பொழுது நாங்கள் அந்த சிதறு தேங்காயை அடிக்கிறோம் தேர் உற்சவத்தின் பொழுது. ஆனால் அர்ச்சனைக்கு பயன்படுத்துகிற தேங்காய் சரி பாதியாக அடித்து வைக்க வேண்டும். அப்படி அடிக்கிற பொழுது அது சிதறுகாய் போல தூள் தூளாக உடைவது குற்றம் என்று சொல்லப்படுகிறது. தேங்காயை உடைக்கும் போது கைவிட்டு நழுவி அப்பால் போய் விழுவதும் அபசகுணம் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் தேங்காயை பக்குவமாக தேர்ந்தெடுத்து இறை அர்ப்பணமாக அங்கே முக்கண்ணனுடைய வடிவமாக சிவபரம்பருடைய வடிவமாக மூன்று கண்களை உடையதாக இருக்கிற அந்த தேங்காயை நாங்கள் பக்குவமாக எடுத்து பூசை வழிபாட்டுக்கு பயன்படுத்த வேண்டும். அங்கே அந்த தேங்காயினுடைய கனத்த மேலோடு கல்லில் மோதி உடைக்கப்படுகிறது. ஆனாலும் உள்ளே வெண்மையான உணவுப் பொருளும் சுவையான நீரும் தருகிறது. அதுபோல கவலைகள் பிரச்சனைகள் என்ற கல்லில் மோதினாலும் குழப்பமடையாமல் பரிசுத்தமாய் பிறருக்கு பயன்படும்படி இருக்க வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் நாங்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டோம். மனித பிறவியே துன்பம். இந்த வாழ்வியல் இந்த பிறவி சாகரத்திலே பிறந்து உழலுவது துன்பம் என்று சொல்லப்படும். நாங்கள் பிறவி தலையிலே பிறந்து பிறந்து துன்பப்படுகிறோம், பல்வேறு கவலைகளை அடைகிறோம். ஆனால் அந்த வாழ்வியல்லே அங்கே ஆனந்தமாகிய இறை அனுபவத்தை நாங்கள் பெற வேண்டும். பெறுவதனூடாக இந்த பிறவி தலையிலிருந்து விடுபடுகிறோம். அந்த தேங்காயினுடைய மேலோடு கல்லில் மோதி உடைக்கப்படு. நாங்கள் சிதறு தேங்காய் அடிக்கிற பொழுது அங்கே கல்லில் மோதி உடைக்கப்படுகிறது.
அப்படி உடைக்கிற பொழுது அந்த தேங்காயின் உள்ளே வெண்மையான உணவுப் பொருளும் சுவையான நீரும் எங்களுக்கு அந்த தேங்காய் தருகிறது. அதுபோல கவலைகள் பிரச்சனைகள் என்ற கல்லில் மோதினாலும் குழப்பமடையாமல் பரிசுத்தமாய் பிறருக்கு பயன்படி இருக்க வேண்டும் என்று இறைவன் மனிதனுக்கு உணர்த்துகிறான். தேங்காயில் உள்ள வெண்மை நிறம் சுக்கிரனுக்குரியது என்று சொல்லப்பட, சுக்கிரன் என்பது அங்கே வெள்ளிக்கிரகம், செல்வத்துக்குரிய நவக்கிரகங்களிலே செல்வத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறான். அந்த வெள்ளிக்கிழமைகளை நாங்கள் இறை வழிபாடு செய்கிறோம். அந்த வெண்ணிறம் சுக்கிரனுக்குரியதாக அந்த வெள்ளை நிறம் உணர்த்தப்படுகிறது. வாழ்க்கை துணை, செல்வம், கலைகள், மகிழ்ச்சி இவை அனைத்தும் தேங்காய் உடைத்து நிமதி நிவேதனம் செய்வதால் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எங்களுடைய வாழ்வியல்லே நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். இல்லற வாழ்வியல்லே நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க நல்ல கணவன் மனைவி வாய்க்கிற பொழுதுதான் இந்த இல்லறத்திலே இருக்கிற தான தர்மங்களை ஆற்றுவார்கள், இணைந்து ஆற்றுவார்கள், இறைவனுக்குரிய காரியங்களை ஆற்றுவார்கள். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானொன்றாங் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இந்த பிறவியிலே கடவுளுக்கு, தேவர்களுக்கு, பிதர்களுக்கு, இந்த உறவுகளுக்குரிய கடமைகளை எல்லாம் இந்த இல்லற நிலையிலே ஆற்ற வேண்டுமானால் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும். அப்படி வாழ்க்கை துணை கிடைத்தால் அதை ஆற்றுவதற்கு செல்வ வளம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த வாழ்க்கை துணை செல்வத்தை எல்லாம் பெறுவதற்கு இந்த தேங்காய் அடித்து வழிபாடு செய்கிறோம். அதே போல எங்களுடைய வாழ்வியலே மகிழ்ச்சியை தருவது கலை, இறை அனுபவத்தை தருவது கலை, இறை ஆனந்தை தரு தருவது கலை. இந்த கலைகளை நாங்கள் கற்க வேண்டும், கலைகளை அறிய வேண்டும், கலைகளிலே உயர்நிலை பெற வேண்டும், கலையை ரசிக்க வேண்டும். அங்கே அந்த கலைகளை பெறுவதற்காகவும் நாங்கள் இந்த தேங்காய் அடித்து வழிபாடு செய்யும். அதே போல மகிழ்ச்சி பெற வேண்டும். எங்களிடத்தில் இருக்கிற பிணிகள், பீடைகள், துன்பங்கள், தொல்லைகள், வினைகள் எல்லாம் நீங்க உன தேங்காய் அடிக்கிற பொழுதும் தேங்காய் சிதறுவது போல எங்களுடைய வினைகள் எல்லாம் அகன்று எங்களுடைய வாழ்வு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக நாங்கள் தேங்காயை உடைத்து நிவேதனம் செய்கிறோம். இந்த தேங்காய் என்பது முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. அந்த தேங்காய் உடைத்து நாங்கள் இறைவனுடைய அருளை பெறுவோம் என்று இந்த வேளையிலே சிந்தித்துக் கொண்டு சைவ சமயத்தினுடைய இந்த மங்கள சடங்குகள் வரிசையிலே அடுத்த பதிவிலே கோலங்கள் பற்றி நாங்கள் சிந்திக்கலாம் என்று கூறி இந்த பொன்னான வேளையிலே உங்கள் அனைவருக்கும் சிவப்பரம்பருடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.